Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆராய்ந்து திரும்புங்கள். இன்றைய தியான வசனம் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். தியானம். இன்றைய நாட்களிலே பொதுவாக விசுவாசிகள் எதற்காக உபவாசிக்கின்றார்கள்? தங்கள் வேலை, பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் மற்றும் நாட்டின் சமாதானம், ஊழியங்களிலே முன்னேற்றம் மற்றும் சரீர சுகம் போன்றவை சில உதாரணங்களாக இருக்கின்றது. எந்த ஒரு நிகழ்வை குறித்தும் நாம் தேவனிடத்திலே விண்ணப்பித்து காத்திருப்பது நல்லது. ஆனால் அந்த காத்திருப்பானது நான் விரும்பிய காரியம் ஆக வேண்டும், அதை தேவன் ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்க வேண்டும் என்ற மனநிலையோடு இருக்கக்கூடாது. மாறாக தேவ சித்தமானது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் படிக்காக காத்திருப்பாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஒரு பிள்ளையானது தான் நினைத்த காரியத்தை பெற்றோர் அனுமதிக்கும் வரைக்கும் தன்னுடைய அறையிலிருந்து வெளியே வரமாட்டேன், எதையும் சாப்பிட மாட்டேன் என்று அறை வீட்டிற்குள் காத்திருப்பதை முரட்டு பிடிவாதம் என்று கூறலாம். அவ்விதமாக நான் நினைத்த காரியம் ஆகும் வரைக்கும் தேவனை நோக்கி உபவாசித்து காத்திருப்பேன் என்று கூறுவது தன்னைத்தான் சேதப்படுத்திக் கொள்வதாக முடியும். தேவன் தாமே இந்த உலகத்தின் போக்கிலே சென்று கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். எனவே கல்வி, வேலை, திருமணம் போன்ற எந்த காரியங்களும் நம்மை குறித்த தேவனுடைய அனாதி தீர்மானத்தினின்று நம்மை விலக்கி போடுமாக இருந்தால் அவை தேவனால் உண்டானது என்று கூற முடியாது. இந்த உலகத்தின் காரியங்களுக்காக, மற்றவர்களுக்காக, ஊழியங்களுக்காக, தேசத்திற்காக விசுவாசிகள் உபவாசிக்கின்றார்கள். அப்படியானால் தங்கள் வழிகளை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும்படி எவ்வளவு அதிகமாக தேவனிடத்தில் காத்திருக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நன்மைகள் என்று தாங்கள் நினைக்கும் காரியங்களை அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று பிரியாசப்படுகின்றார்கள். அப்படியானால் பரமபிதா எவ்வளவு அதிகமான நன்மையான ஈவுகளை நமக்கு கொடுப்பார் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே இந்த உலகத்தின் காரியங்களை நோக்கி முன்னேறாமல் பரலோகம் சென்றடைவதற்குரிய காரியங்களை வாஞ்சித்து நாடுங்கள். ஜெபம் செய்வோம். என்னை அழிவிலிருந்து மீட்டுக்கொண்ட தேவனே, காலங்கள் உமது கரங்களிலே உண்டு. எனவே நான் அழிவுக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்ளும்படி பிடிவாதம் கொள்ளாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.